ஆசிரியத்தின் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பழமொழிகள் தொடர்பான விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். மாணவர்களுக்கு 5 வினாடிகள் வழங்கப்படும். வழங்கப்படும் 5 வினாடிகளுக்குள் மாணவர்கள் ஒழுங்கின்றி இருக்கும் பழமொழிகளை கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது வினா, பொறுத்தவன் ஆற ஆக்கப் பொறுப்பதில்லை. சரியான விடை ஆக்கப் பொறுத்தவன் ஆற பொறுப்பதில்லை. இரண்டாவது வினா, வருடத்தில் ஆவும் பலன் 5 தரும் வருடத்தில் தென்னையும். சரியான விடை ஆவும் தென்னையும் 5 வருடத்தில் பலன் தரும். மூன்றாவது வினா, கால் சேற்றில் ஒரு கால் ஆற்றில் ஒரு. சரியான விடை ஆற்றில் ஒரு கால் சேற்றில் ஒரு கால். நான்காவது வினா, தலை வால் அங்கே காட்டுகிறான் இங்கே காட்டுகிறான். சரியான விடை இங்கே தலை காட்டுகிறான் அங்கே வால் காட்டுகிறான். ஐந்தாவது வினா, இடம் பிடுங்குவான் கொடுத்தால் மடம். சரியான விடை இடம் கொடுத்தால் மடம் பிடுங்குவான். ஆறாவது வினா, இட்டார் இடாதார் இழிகுலத்தோர் பெரியோர். சரியான விடை இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர். ஏழாவது வினா, வீட்டுக்கு ரெண்டகம் உண்ட நினைக்காதே. சரியான விடை உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்காதே. எட்டாவது வினா, அழகு உண்ணல் விருந்தோடு உண்டிக்கு. சரியான விடை உண்டிக்கு அழகு விருந்தோடு உண்ணல். ஒன்பதாவது வினா, அங்கே எங்கே நெருப்புண்டோ புகையுண்டு. சரியான விடை எங்கே புகையுண்டோ அங்கே நெருப்புண்டு. பத்தாவது வினா, இல்லாதவர் கண் என் இல்லாதவர்.
சரியான விடை எண்ணில்லாதவர் கண்ணில்லாதவர். மாணவர்கள் பெற்ற புள்ளிகள் எண்ணிக்கையை கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும். இதுபோல பல காணொளிகள் நாங்கள் பதிவேற்றியுள்ளோம். அதனையும் பார்த்து பயன்பெறவும்.